இப்போ சின்ன வெங்காயமும் கேரட்டும் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் கேரட் போட்டிருக்கேன். அது பாருங்கள், அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், கத்திரிக்காய், கேரட்டு, அவரைக்காய் எல்லாம் போட்டிருக்கேன். நல்லா வணக்கிடலாம். பருப்புக்கு பார்த்திங்கன்னா பூண்டு தக்காளி போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்க போகிறேன். காய்க்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி இதை ஒரு விசில் கொடுத்துடலாம். காய் வெந்துருச்சு. அதில் பருப்பு ஊற்றலாம். கொத்தமல்லி தூள் போட்டிருக்கேன் பருப்பில். தண்ணிக்காய் ஊற்றி கலந்துடலாம். தண்ணி ஊற்றிடலாம். சாம்பாரில் வேண்டிய அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாம். பார்த்திங்கன்னா சாம்பாரில் முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் எல்லாம் போட்டிருக்கேன். முருங்கைக்காய், கேரட்டு, இது கத்திரிக்காய், அவரைக்காயும் போட்டிருக்கேன். இப்போ என்னென்னா மாங்காய் பீஸ் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கடுகு, சீரகம், பெருங்காயம் போட்டு தாளிச்சாச்சு. இட்லி வெந்துட்டுருக்கு. நல்லா சுவையான கம கம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.